நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இருபதாம் நூற்றாண்டில் புராண கதைகள் குறித்து தான் பார்த்துட்ருக்கோம் நாட்டுப்புறவியலில். இருபதாம் நூற்றாண்டில் இந்த புராண கதைகள் பல்துறை நோக்கில் ஆராய தரை தலைப்படப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டு புராணங்களை மானிடவியல் நோக்கில் ஆராயத் தொடங்கினர். அவ்வாறு ஆராய்ந்த ஆண்ட்ரூஸ் லாங் அப்படிங்கிறவர் மாக்ஸ் முல்லரின் கோட்பாட்டை மறுக்கிறார். ஆண்ட்ரூஸ் லாங் வந்து எந்த முறையில் ஆராய தொடங்குறாரு அப்படின்னா மானிடவியல் நோக்கில். அப்புறம் வந்து மாக்ஸ் முல்லர் கோட்பாட்டை மறுக்கிறாரு. தொன் தொன்மை புராணங்கள் இயற்கை கூறுகளையும் பிற்கால புராணங்கள் வரலாற்று நிகழ்வு நிகழ்ச்சிகளையும் பண்பாட்டு மரபுகளையும் பிரதிபலிக்கின்றது. அதுக்கப்புறம் சிக்மண்ட் பிராய்டு வந்து அடிமனத்தை பற்றிய ஆய்வுக்கு புராண கதைகள், தேவதை கதைகள், விளக்குகள் முதலியவற்றை ஆதாரமாக கொண்டார். ஒடிபஸ் மனப்பாங் மனப்பாங்கினை ஆராய புராண கதைகளை எடுத்தாண்டார். அதுக்கப்புறம் நாட்டுப்புற வழக்காறுகளையும் புராண கதைகளையும் கனவுகளுடன் தொடர்பு படுத்தி ஆராய்ந்தார். இருபதாம் நூற்றாண்டில் அந்த புராணவியல் பற்றிய பல கோட்பாடுகள் உருவாகுது. அதன் அடிப்படையில் ஆராய என்ன செய்யப்படுறது, ஆராய முயற்சி செய்யப்பட்டு ஆராய்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கு. இருபதாம் நூற்றாண்டு நாட்டுப்புறவியலுடைய திருப்பு முனையாக கருதப்படும் நூற்றாண்டு எதுனா இருபதாம் நூற்றாண்டு. அந்த இருபதாம் நூற்றாண்டில் என்ன கோட்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா அமைப்பியல் கோட்பாடு தான். திருப்பு முனையாக அமைவதற்கு காரணமாக இருந்த கோட்பாடு எது அப்படின்னா அமைப்பியல் கோட்பாடு. புராண கதைகளை பொறுத்த மட்டும் லெவிட் லெவிட்ஸ் ராசின் லெவிட்ஸ் ராசின் அமைப்பியல் ஆய்வு ஒரு திருப்பு முனையாக அமைந்து அமைந்துவிட்டது. புராண ஆய்வில் தீர்த்தவுடன் புராணங்களை பற்றிய கோட்பாடுகள் உருவாக்கவும் துணையாக உள்ளது. இந்த இருபதாம் நூற்றாண்டில் புராணங்களை பற்றி பல்துறை ஆய்வுகள், கோட்பாடுகள் இதெல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கிறது. அதனால தான் இந்த புராண வரலாறுல அந்த இருபதாம் நூற்றாண்டை திருப்புமுனையாகவும் அமைப்பு கோட்பாட்டை சொல்ல சொல்லப்படுது. அடுத்து தமிழில் உள்ள புராணங்களை மக்களிடையே உள்ள வாய்மொழி புராணங்கள், எழுத்திலக்கிய புராணங்கள் என பகுத்து ஆராயலாம். நாட்டுப்புற மக்கள் வந்து சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நிகழ்வுகளுக்கான காரணங்களை குறித்து தங்கள் வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையில் சிந்தித்துள்ளனர். வானத்தை ஆணாகவும் பூமியை பெண்ணாகவும் கருதுகின்றனர். வானம் ஆண், பூமி பெண். பௌர்ணமியை வாழ்வின் குறியீடாகவும் அமாவாசையை சாவின் குறியீடாகவும் கருதுகின்றனர். அதே மாதிரி சந்திரனின் இறப்பு சந்திரனின் இறப்பு அமாவாசையாகவும் சந்திரனின் மறுபிறப்பு பௌர்ணமியாகவும் இந்த வாய்மொழி புராணங்கள் புராணங்கள் வந்து சொல்லுது. பாருங்க, வாழ்க்கை அம் வானம் ஆண், பூமி பெண், பௌர்ணமி வாழ்வின் குறியீடு, அமாவாசை சாவின் குறியீடு, சந்திரன் இறப்பு அமாவாசை, சந்திரனின் மறுபிறப்பு பௌர்ணமி. இது வாய்மொழி புராணங்கள் கூறக்கூடிய கருத்து. மாதிரி பிறப்பு இறப்பு மனித நிகழ்வுடன் பொருந்தி காணப்படுகிறது. அடுத்து சூரியனையும் சந்திரனையும் பாம்பு ஒன்று தீண்டி சாகடிப்பதால் கிரகணம் நிகழ்வதாக தொன்மை கதை கூறுகிறது. நல்ல பாம்பு தீண்டுவதாலும் விழுங்குவதாலும் கிரகணம் உண்டாவதாக நாட்டுப்புற மக்கள் நம்புகிறாங்க. இந்த கிரகண நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது, கருத்தரித்த பெண்கள் கிரகணத்தை பார்க்கக்கூடாது என்று தடையும் உள்ளது. கிரகணம் பற்றி அறிவியல் அறிஞர்கள் வேறு காரணம் கற்பித்து கூறுகின்றனர். அடுத்து பார்த்தோன்னா மின்னல் மின்னுவதும் இடி இடிப்பதும் காற்று வீசுவதும் மழை பொழிவதும் இயற்கையின் நிகழ்வுகள். இதில் இடியை கணவனாகவும் மின்னலை மனைவியாகவும் காற்றும் மேகமும் பெண்ணின் பெற்றோர்களாகவும் தொன்மத்தில் உருவகிக்கப்படுகிறது. மழை காற்று மேகத்தின் கணவனாகவும் மின்னல் தந்தையாகவும் தொன்மங்களில் உருவாக்கப்படுகிறது. அடுத்து நாட்டுப்புற மக்களுடைய வானவில்லை, நாட்டுப்புற மக்கள் வந்து இந்த வானவில்லை கடவுளுடைய மந்திரவில் அப்படின்னு நம்புகிறாங்க. மழை அதிகமாக பெய்யும் போது இந்த மந்திரவில் தோன்றினால் மழை நின்றுவிடும் அப்படின்னு கடவுள் சொன்னதாக ச என்ன செய்து புராண கதைகள் கூறுகிறது. அடுத்து வானத்தில் கோட்டை கட்டினாலும் சூரியன் சந்திரனை சுற்றி கோட்டை கட்டினாலும் மழை வரும் அப்படின்னு என்ன செய்யப்படுது, நம்பப்படுகிறது. அடுத்து மழை துளிகளில் சூரிய ஒளி பட்டு பிரதிபலிப்பால் ஏழு வண்ண வானவில் தோன்றுவதாக அறிவியலாளர் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்புறம் மண் மண்புழு வந்து நீருக்கடியிலிருந்து மண்ணை எடுத்து வந்ததாகவும் அதிலிருந்து கடவுள் பூமியை படைத்ததாகவும் புராண கதை கூறுகிறது. தமிழ் புராணம் ஒன்றில் பாம்பு, யானை, பசு போன்ற விலங்குகள் மலைகளாக மாற்றம் பெற்றன என கூறுகிறது. அடுத்த அரக்கர்கள் பாம்பு, யானை, பசு உருவத்தில் மீனாட்சியை அழிக்க வந்ததாகவும் மீனாட்சியும் சொக்கரும் அவற்றை மலைகளாக மாற்றிவிட்டார்கள் என்றும் புராண கதை இடம்பெறுகிறது. அடுத்து உலகில் காணப்படக்கூடிய பெரும்பாலான தொன்மை கதைகள் வந்து பறவையின் முட்டையிலிருந்து உலகம் தோன்றியதாக கூறுகின்றது. ஆண் பிரம்மன் உலகத்தை படைத்தான் என்று புராண கதைகள் நிலவுகிறது. பிரம்மா ஒரு தெய்வம், மனிதனையும் மற்ற உயிரினங்களையும் படைத்ததாக புராண கதைகள் உள்ளது. பறவையின் முட்டையிலிருந்து வானமும் பூமியும் தோன்றியதாக புராண கதைகள் உள்ளது. அனைத்து உயிர்களும் அனைத்து உயிர்களும் வெள்ளத்தால் அழிக்கப்பட்டு கடவுளால் மீண்டும் படைக்கப்பட்டது அப்படிங்கிற கருத்து உருவாக்கமும் இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், தீய மந்திரச் சடங்குகள், பேய் பற்றிய கருத்துருவாக்கம் இந்த புராண கதைகள்லாம் வழங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து நாட்டுப்புற தெய்வங்கள் மனிதர்களை விட ஆற்றல் வாய்ந்தவை, மனித பண்புகள் உடையவை, இப்பூ உலகில் வாழ்பவை, மனிதரோடு உறவுடையவை, மனித வாழ்வில் சிக்கல் தோன்றும் போது உதவிக்கரம் நீட்டுபவை என்ற கருத்துருவாக்கம் உள்ள புராண கதைகள் தமிழில் நிறைய இருக்குது. அடுத்து லெவிஸ்ட்ராஸின் அமைப்பியல் ஆய்வு. அமைப்பியல் ஆய்வு வந்து நாட்டுப்புறவியலில் ஒரு முக்கிய செல்வாக்கு பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ரஷ்ய நாட்டுப்புறவியல் அறிஞர் வந்து விளாடிமிர் பிராப்பின் அமைப்பியல் முறையை தொடர்பாட்டு ஆய்வு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? விளாடிமிர் பிராப் அவருடைய அமைப்பியல் முறையை தொடர்பாட்டு ஆய்வு முறைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லெவிஸ்ட்ராஸின் முறையை வாய்ப்பாட்டு ஆய்வு முறை அப்படின்னு சொல்கிறாங்க.
கிரேக்க புராண கதைகள் இந்த வாய்ப்பாட்டு ஆய்வு முறையை பயன்படுத்தி ஆராயிறாங்க. புராண கதைகளை பகுதி பகுதியாக பிரித்து அவற்றை ஒரு தொடர் பாட்டு முறையில் இணைக்கிறார். அடுத்து டாக்டர் சரஸ்வதி வேணுகோபால் அவர்கள் கம்பராமாயண பாலகாண்டம் கார்முக படலத்தில் காணப்படும் புராண கதையொன்றை அமைப்பியல் முறையில் ஆய்வு செய்திருக்கிறார். இது இங்கு தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்புராண கதையில் உள்ள செய்திகளை வரிசையாக அவர் சொல்றார். சதி சிவபெருமானை நோக்கி தவம் செய்தல், அடுத்து சிவன் அவளை அடைதல், தக்கன் தாரை வார்த்து தருதல், சிவன் சதியை மணம் புரிதல், சிவன் மறைதல், தக்கன் அறியாமல் சதியை மயக்கி அழைத்து செல்லல், தக்கன் கையிலைக்கு வருதல், சிவன் அவனை அவமானப்படுத்துதல், அடுத்து அவன் மகளும் அவனை மதியாதிருத்தல், தக்கன் சிவனை அவமதிக்கும் வகையில் தானே ஒரு யோகம் யாகம் செய்ய தொடங்குதல், செய்தி அறிந்து சிவ சதி சிவனிடம் அனுமதி பெறல், தக்கனிடம் செருக்கோடு வருதல், தக்கன் அவளை அவமதித்தல், சதியின் சினமும் சாபமும், சிவனிடம் வந்து தன் கருத்தை தெரிவித்தல், சிவன் வீரபத்ரனை தானே உண்டாக்குதல், யாகத்தை அழித்தல், தேவர்களை ஓடச் செய்தல், யகாக்கினி அழித்தல், சிவன் சினந்தளித்தல், வீரபத்ரன் அனைவரையும் அழித்தல், சதியின் வேண்டுகோள், சிவன் இடர்பாடு இடர்பாடுரராய் தோன்றுதல், அடுத்து தேவர்களை பிழைப்பித்தல், அவர்களுக்கு அருள் செய்தல். இந்த இருபத்தி நான்கு வகையாக அங்கே என்ன செய்யப்படுது, பிரிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புராண கதையில் உள்ள செய்திகள் மென்மை, வன்மை, ஆண் பெண் உறவு, ஆண் மற்றும் உயிரை உண்டாக்கல், அழிவு, தோற்றம், இதனை வந்து பின்வருமாறு உணர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதோட பிரிவுகள் எல்லாத்தையும் இங்கே கொடுத்து கொடுத்துருக்காங்க. புராண கதைகள் மூலம் உணர்ந்து கொள்ளக்கூடிய செய்திகள். வலிமைக்கும் வீரத்திற்கும் மக்கள் மிகுந்த மதிப்பளித்தனர் அப்படிங்கிற செய்தி. அடுத்து ஆண் பெண் உறவினால் உயிர் தோன்றினாலும் ஆணே உயிரை உருவாக்க முடியும் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. அப்புறம் மறையும் உயிர் தோன்றினா தோன்றுதலும் தோன்றும் உயிர் மறைதலும் தத்துவத்தை மக்கள் புரிந்து கொண்டிருந்தனர். பெண்ணிடம் ஆண்மையும் ஆணிடம் பெண்மையும் ஒன்றென்று உணர்ந்திருந்தனர். இறைவனை அருள் வடிவம் என எண்ணாமல் சினமும் அருளும் ஒருங்கே உள்ளவன் என்று எண்ணுதலால் வல்லமை படைத்த அரசனிடம் ஆட்சியில் மக்கள் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அதுக்கப்புறம் ஆண் ஆதிக்கம் மிக்க முடியரசின் கீழ் வாழ்ந்த ஒரு சமுதாய சூழலில் இக்கதை தோன்றியது அப்படின்னு சொல்லலாம். ஆண் ஆதிக்கம் மிக்க முடியரசின் கீழ் வாழ்ந்த ஒரு சமுதாய சூழலில் இந்த கதை வந்து என்னது தோன்றியது அப்படிங்கிற கருத்து சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோன்னா தமிழ் எழுத்து வடிவ புராணங்களை பற்றி இங்கு பார்க்கலாம். புராணம் அப்படின்னா புராதானம் அப்படிங்கிற வடச்சொல்லினுடைய அடியாக பிறக்கிறது. இந்த புராணம் அப்படிங்கிறத பழங்கதைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வழி வழி வந்த மரபு எவ் வரலாறு என்றே கூறுவது பொருத்தமாகும். வழி வழியாக வந்த வரலாறு அப்படின்னு சொல்லலாம். வடமொழியில் வேதங்களும் அடுத்தபடியாக புராணங்கள். வேதங்களுக்கு அடுத்தபடியாகவே எதுதான் இருக்குன்னா புராணங்கள். எதுலனா வடமொழியில். புராணங்களுக்கு ஐந்து இலக்கணத்தை குறிப்பிடப்படுகிறது. அவை வந்து சர்க்கம், பிரதிசர்க்கம், வம்சம், மண்வந்திரம், வம்சியான சரிதம். அதாவது சர்க்கம்னா சிறுடம்னு சொல்லப்படுது. பிரதிசர்க்கம் அப்படின்னா அழிந்து மறுபடியும் உண்டாக்குவது. வம்சம்னா தெய்வ பரம்பரை. மண்வந்திரம் அப்படின்னா மனுவின் காலம். வம்சியானு சரிதம் அப்படின்னா அரச வம்சங்களின் வரலாறு. இதெல்லாம் வடமொழி புராணங்களை மகாபுராணங்கள், உபபுராணங்கள், ஆதி புராணங்கள் என மூன்று வகையாக பிரிப்பர். வடமொழி புராணங்களை எத்தனையாக பிரிக்கிறாங்க அப்படின்னா மூன்று வகை. அது என்னென்னா மா மகாபுராணங்கள், உபபுராணங்கள், ஆதி புராணங்கள். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புராணம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய வகை பெருகி இருக்கிறது. தமிழ் இலக்கிய நூல்களில் ஆங்காங்கே புராணம் பற்றிய செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பதினாறாம் நூற்றாண்டிற்கு பின்பாகத்தான் முறையாக வளர்ச்சி பெற தொடங்கியது. டாக்டர் மாதவன் அப்படிங்கிறவர் எழுத்து வடிவ தமிழ் புராணங்களை ஆறு வடிவாக பிரி ஆறு வகையாக பிரிக்கிறார். அது எதெல்லாம்னா மகா புராணம், இதிகாச புராணம், சிவ புண்ணியம், சிவ தர்மம் கூறுவன, ஆண்டவன் அடியார் வரலாறுகள், சாதி பெருமை விளக்குவன, ஊர் சிறப்பை எடுத்துரைப்பது. அதாவது ஊர் சிறப்பை எடுத்துரைப்பது எதுனா தல புராணங்கள். இந்த மகா புராணங்கள் அப்படிங்கிறது வடமொழியில் உள்ள மகா புராணங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதிகாச அமைப்பிலான புராணங்கள்னு பார்த்தோன்னா இந்த கந்த புராணம், விநாயக புராணம், பாகவதம், இந்த இதிகாச அமைப்பிலான புராணங்கள்னு இதை சொல்லலாம். அடுத்து சிவ புண்ணியம், சிவ தர்மம் அப்படின்னா மகா புராணங்களின் ஒரு பகுதியாகவே இது விளங்குகிறது. இதுவும் மொழிபெயர்ப்பு நூல்கள் தான். அப்புறம் ஆண்டவர் அடியார் வரலாறு கூறுவது அப்படின்னு பார்த்தோன்னா சைவ வைணவ அடியார்களுடைய வரலாறு புராணங்களை சொல்லலாம். அது வந்து எனது அடிகள் புராணம், திருவாதவூர் அடிகள் புராணம், ஹரிசமய தீபம், திவ்ய சூரி சரிதம் போன்றவை இதுக்குள்ளே அடங்கும். அதுக்கப்புறம் சைவ வைணவ அடியார்கள் பற்றிய வரலாறுகள் இதெல்லாம் ஆகும். இத்தகைய வரலாற்று புராணங்களை வந்து பெரிய புராணங்களை தொடர்ந்து பல்கி பெருகியது. அதுக்கப்புறமா ஐந்தாவதாக சாதி பெருமை சொல்லக்கூடாது. இந்த சாதி பெருமையை புகழ்ந்து பாடும் புராணங்கள் பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றியது. இப்போ ஜாதி பெருமை புகழ்ந்து பாடக்கூடிய புராணங்கள் தோன்றிய நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டு. இந்த ஜாதி புராணங்கள் இதை கொடுத்து இது எவ்வகையான புராணம்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. செங்குந்தர் புராணம், விஸ்வகர்ம புராணம், குலாளர் புராணம். ஊர் சிறப்பை எடுத்துரைக்கக்கூடிய பகுதி தல புராணம்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த தல புராணங்கள் பற்றிய பல செய்திகள் நமக்கு இலக்கிய வரலாறுகளில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு தலத்தில் உள்ள இறைவன் புகழையும் தலத்தின் பெருமையையும் தீர்த்தத்தின் பெருமை, இறைவன் புகழ், தலத்தின் பெருமை, தீர்த்தத்தின் பெருமையை கூறி ஸ்தல இறைவனை பூசித்து நற்பேறு பெற்றவர்களின் வரலாற்றை விளக்குவது புராணங்கள். வடமொழியை பின்பற்றி எழுந்தவை எனினும் தல புராணங்கள் தமிழுக்கே உரியவை. தல புராணங்கள் தமிழுக்கே உரியவை. தமிழில் புராணங்கள் என்றாலே தல புராணங்களை தான் குறிப்பாக குறிப்பதாக கூறுவர். தமிழில் புராணம் அப்படின்னா தல புராணங்கள் தான் அப்படிங்கிறது எண்ணப்படுகிறது. தல புராணங்களில் காவியத்தன்மை பரிந்துரைப்பன. தல புராணங்களில் காவியத்தன்மை அதிகமாக என்ன செய்யுது முகு மிகுந்து இருக்கிறது. திருவாலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம் தலபுராண இலக்கணங்கள் அமைந்த முதல் நூலாகும். இங்கே தலபுராணம் இலக்கணம் அமைந்த முதல் நூல் எது அப்படின்னா திருவாலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம். அதுக்கப்புறம் ஞானப்பிரகாசர், எல்லப்ப நாவலர், பரஞ்சோதியார் படைத்த தல புராணங்கள் இலக்கிய வளம் மிகுந்ததாக இருக்கிறது. அடுத்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடிய தல புராணங்கள் எல்லாமே மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தெய்வங்களுக்கு புராணங்கள் தோன்றிய பின்னரே மூர்த்தி, தலம், தீர்த்தம் முதலியவற்றின் சிறப்பை உணர்த்த இந்த தல புராணங்கள்லாம் என்ன செய்யப்பட்டது, தோன்றப்பட்டது. அடுத்ததாக இறை வழிபாடு, புண்ணிய தலங்களுக்கு செல்லல், தல வரலாறு கேட்டறிதல் மக்களின் கடமைகளாக கொண்டு ஒழுகினர். அதுக்கப்புறம் கோயில்களை மையமாக கொண்டு தல புராணங் தல புராணங்கள் வந்து உருவாக ஆரம்பித்தது. திருத்தலங்களினுடைய பழமையான வரலாற்று வரலாற்று சிறப்புகளை தலப்புராணங்கள் உருவாக்குகிறது. திருத்தலங்களின் பழமையான வரலாற்று சிறப்புகளை தான் அந்த தலப்புராணங்கள் எல்லாமே கூறுகிறது. முக்கியமாக அந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள் பாடிய தலச்சிறப்பு அப்படிங்கிறது இந்த பதிகத்தின் வளர்ச்சி, அந்த தல சிறப்பு பதிகத்தினுடைய வளர்ச்சி தான் தலப்புராணமாக உருவாகிறது. இந்த தலப்புராணங்கள் பெரும்பாலும் நான்கு சிறப்புகளை வலியுறுத்துகிறது. என்னெல்லாம்? மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம். பன்னிரு திருமுறைகள் தலப்புராணங்களின் வித்தாகவும் வேறாகவும் அமைந்திருக்கிறது. தலப்புராணங்களின் வித்தாக வேறாக அமைந்திருப்பது எதுனா பன்னிரு திருமுறைகள். தலப்புராணங்கள் பற்றிய ஆய்வு தமிழகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்து கச்சியப்பர் இயற்றிய கந்தபுராணம். இது சமய தத்துவம் கூறும் சைவ புராணங்களில் முதலானது எது அப்படின்னா இந்த கந்த புராணத்தை சொல்லலாம். இந்த கத கந்த புராணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆறு காண்டங்கள் இருக்கிறது. உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம். இந்த காண்டங்கள் படலங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு காண்டங்கள் இருக்கிறது, அதற்போக படலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இல்லை கந்தனின் பிறப்பு, வளர்ப்பு இதெல்லாம் புராணமாக கூறப்பட்டுள்ளது தான் கந்த புராணம். அண்டத்தின் தோற்றம் விளக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அசுர கண்டத்தில் அசுர காண்டத்தில் அசுரனின் தோற்றம் கூறப்பட்டிருக்கிறது. தட்ச காண்டத்தில் முனிவர்கள் தோற்ற வரலாறு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானின் தோற்றம் உற்பத்தி காண்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற வழிபாட்டு முறைகளும் நோன்புகளும் கந்த புராணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. புராண இலக்கிய கொள்கைகளை கந்தபுரத்தில் நம்ம பார்க்கலாம். அடுத்து சைவ சமய தொன்மங்கள் ஊழை அடிப்படையாக கொண்டது, அதாவது காலத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. புராணங்கள் நாட்டுப்புற இலக்கியமாகவும் வாழ்கின்றன, செவ்வியல் இலக்கியமாகவும் இடம்பெற்றுள்ளன. இவ்விரண்டு வகை புராணங்களையும் தொகுத்து வகைப்படுத்தி ஆராய வேண்டும். தமிழ் புராணங்களை பல்துறை நோக்கில் ஆராய்ந்தோம் அப்படின்னா மக்களது பண்பாடு, பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே நமக்கு புலப்படும். தலப்புராணங்கள் அனைத்தையும் தொகுத்து ஆராய்ந்தால் சமய சடங்குகளை பற்றி அறிவதோடு வரலாற்று குறிப்புகளையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த நாட்டுப்புற மக்கள் உலக நோக்கு பற்றி அறிய புராணங்கள் பெரிதும் உதவுகிறது. நாட்டுப்புற மக்களினுடைய உலக நோக்கு பற்றி அறிய உதவுவது எதுனா புராணங்கள். அறிவியல் காலத்திற்கு முற்பட்ட அறிவியலை அறியவும் புராணங்கள் துணை செய்கின்றது. அறிவியல் காலத்திற்கு முற்பட்ட அறிவியலை அறியவும் புராணங்கள் துணை செய்கிறது. இந்த புராண கதைகள் சமூக பண்பாட்டு வரலோ வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யவும் பயன்படும். புராணங்கள் எனும் சுரங்கத்தை தோண்டி எடுத்து ஆய்வு செய்வது நம்முடைய கடமையாகும். இதோட இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புராண கதை அப்படிங்கிறது நிறைவு பெறுகிறது. அடுத்ததான் அடுத்த புத்தகத்தில் வேறு தகவல்கள் இருந்தால் அந்த தகவல்களையும் உங்களோடு அடுத்த காணொளியில் பகிர்ந்து கொள்கின்றேன். விடாமுயற்சியோடு படியுங்கள். வெற்றி நமதே. நன்றி.